கோயம்புத்தூரில் இருக்கிற பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம் ஒரு சின்ன மினி விலாக் மாதிரி ஒரு சின்ன ட்ரை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு மேக்ஸிமம் கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லோரும் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி இந்த மாதிரி ஒரு சாங்கிய சம்பிரதாயம் பரிகாரம் பண்ணுற ஒரு இடங்களாக இருக்குது.
இந்த சிவன் கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விசேஷ நாட்கள் என்று இல்லாமல் சாதாரண நாட்கள்லையும் கூட்டம் குறையாமல் வந்துட்டுருக்காங்க. குறிப்பாக கோயம்புத்தூர்லேருந்து தினமுமே கூட்டம் குறையாமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்காங்க. அது பிரதோஷ நாளில் இல்லை சிவனுக்கு உகந்த நாட்களில் அதை விட ஒரு மடங்கு அதிகமாக கூட்டம் வருது. இங்கே ஒவ்வொரு சிவலிங்கமும் வச்சு அந்த சிவலிங்கத்துக்கு மேலே அந்த சிவலிங்கத்தோட பேர்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருந்தது. இந்த கோயிலில் சிவலிங்கங்கள் மட்டுமே இல்லாமல் சிவனோட அவதாரங்கள் ஒவ்வொன்றுமே, குறிப்பாக நடராஜர் சிலை ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கோயிலோட மேற்பரப்பு, அதில் ஒவ்வொரு வரைபடமும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு பிரமிப்பாக ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. என் மூஞ்சி தான் நல்லா இருக்காது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு லைக் போட்டு போயிருங்க. கோயிலோட வெளிப்புறம், அந்த வெளிப்புறத்தில் போர்டு வச்சுருக்காங்க, இது நம்ம பட் பேரூரா பட்டீஸா. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. கோபுர கோபுரம், கோயிலோட கோபுரம் ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அது போக சைடில் வந்து ஒரு கார்டன் மாதிரி அமைச்சு அந்த கார்டனில் வந்து சிவசிவான்னு எழுதி ஒரு பசுமை, அதாவது பசுவை வச்சு நீட்டாக ஒரு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் சின்ன வயசில் இந்த கோயிலுக்கு போனோன்னா இந்த பத்து ரூபா செல்ஃபோன் இருக்கும், அதை வாங்கி கொடுப்பாங்கன்ட்டே போவோம். ஆனால் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, கடைசி மட்டும் ஏமாற்றி கூப்பிட்டு வருவாங்க. இந்த இடம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. நீட்டாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒரு கார்டன் ஏரியா மாதிரி டெக்கரேட் பண்ணி கோயிலுக்கு ரெண்டு சைடும், அந்த சைடு இந்த சைடு ரொம்ப நீட்டாக சூப்பராக வச்சுருந்தாங்க. இப்போ புதுசாக தர்ப்பணம் பண்ணுற இடம் வந்து அது இப்போ சமீபத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் தான் இந்த இடம் ஓப்பன் பண்ணாங்க. இது ஆற்று விநாயகர் கோயில்னு சொல்லுவாங்க. பேரூரில் வந்து மேக்ஸிமம் வந்து திதி கொடுக்கறதுக்கு, தர்ப்பணம் பண்ணுறதுக்கு, தோஷம் கழிக்கிறதுக்கு, பரிகார பூஜை, கல்யாணம் ஆனவங்க ஒரு மூணு நாள் கழித்து போய் மறுத்தாலி கட்டுறதுக்கு இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இடம். இந்த விநாயகர் கோயில். இந்த விநாயகர் கோயிலை சுற்றியுமே ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு புகழ் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன சாமி சிலைகள், அந்த நவகிரகங்கள், கன்னிமார்கள், இப்படி ஒவ்வொரு சாமிக்குமே ஒவ்வொரு புகழ் இருக்கும். அந்த சாமி சிலைகள்லாம் இருக்கும். நம்மளுக்கு தோஷங்கள் நீங்கள் பரிகாரம் பண்ண அதுக்கெல்லாம் இங்கே போகலாம். இது கன்னிமார்கள்னு நினைக்கிறேன்.
மைக் யூஸ் பண்ணலையா?
என்னங்க
மைக் யூஸ் பண்ணலையா?
மைக் யூஸ் பண்ணுறதா?
யூஸ் பண்ண.
இல்லைங்க, அப்படியே ரெக்கார்டிங் போட்டுருக்கு. எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, நான் பாட்டு குளறிட்டு நின்றுருக்கிறேன். இதில் மைக் வேறு யூஸ் பண்ணணுமா? போங்க கம்முனு. என்னங்க
அது சொல்லுங்களா?
புரியல புரியல.
இல்லப்பா, போன்ல
ஆஹா,
அம்மா கூட.
இது ஆத்தங்கரை, பேரூர் ஆத்து ஆத்தங்கரை. இதில் பார்த்தீங்கன்னா மழை காலம் இருந்துச்சுன்னா ரொம்ப தண்ணி நிற்கும், ரொம்ப தண்ணியெல்லாம் வரும். இன்றைக்கி கொஞ்சம் தான் தண்ணி இருந்துச்சு. அதுக்கு அந்த சைடு வந்து இப்போ தர்ப்பணம் பண்ணிகிட்டு இருக்கிற இடம். இப்போ புதுசாகவும் கட்டியிருக்காங்க. புதுசாக கட்டினது ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஆனால் யூஸ் பண்ணுறதில்ல போல். அதுவும் நீட்டாக வச்சுருந்தாங்க. இதுதாங்க சும்மா செம்ம சூப்பராக நீட்டாக இருக்குது. அது யூஸ் பண்ணுறதில்ல, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஓப்பன் பண்ணிட்டாங்க, பயன்பாட்டுக்கு ஒன்றி விடலான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.